அண்ணாமலையாருக்கு, உண்ணாமுலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, உண்ணாமுலை அம்மனுக்கு. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய நமக. இன்னைக்கு பத்தொன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைய தினம் அன்னதானம் திருமதி பொன்னம்மாள் அவர்களின் சார்பாக நூறு நபர்களுக்கு இன்னைக்கு அன்னதானம் கொடுக்கிறாங்க. பொன்னம்மாள் அவங்க ஆயுள் ஆரோக்கியத்தோட செல்வங்கள் செழிப்போட நல்லா இருக்கணும், பல்லாண்டு காலம் நீடூடி வாழணும். பிரதி மாதம் அமாவாசையான பொன்னம்மா அம்மா அவங்க வந்து நூறு நபர்களுக்கு இங்க அன்னதானம் கொடுத்துட்டு இருக்காங்க. பொன்னம்மாள் அம்மா மற்றும் அவங்க குடும்பத்தினர் எல்லாரும் நல்லா இருக்கணும், இன்புற்று வாழணும். பொன்னம்மாள் அம்மா அவங்க சார்பாக இன்னைக்கு நூறு நபர்களுக்கு அன்னதானம் Tiruvannamalai கிரிவல பாதையில இருக்கின்ற சாதுக்கள், சிவனடியார்கள், அண்ணாமலையார் கோவிலுக்கு கிரிவலம் வரும் பக்தர்கள், சிவபக்தர்கள், ஏழைகள், எளியோர்கள்னு எல்லாருக்கும் கொடுத்திருக்காங்க. பொன்னம்மாள் அவங்க நல்லா இருக்கணும், பல்லாண்டு காலம் நீடூடி வாழணும்னு வேண்டிக்கிறோம். எல்லாம் அல்ல அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் பொற்பாதங்கள்ல வேண்டிக்கிறோம். ஓம் நம சிவாய. சாப்பிடுங்க ஐயா, எல்லாரும் சாப்பிடலாம், சாப்பிடுங்க. ஓம் நம சிவாய. சாப்பிடலாம், சாப்பிடுங்க ஐயா. ஓம் நம சிவாய நமக. இன்னைக்கு பத்தொன்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைய தினம் ஐம்பது நபர்களுக்கு திரு லக்ஷ்மி அம்மா அவங்களுடைய நினைவு தினம், அவங்களுடைய திதியை முன்னிட்டு அன்னதானம் கொடுத்திருக்கிறாங்க. அவங்களுடைய மகள் சாவித்ரி அம்மா, திருமதி லக்ஷ்மி அம்மா அவங்களுடைய திதியை முன்னிட்டு இன்னைக்கு ஐம்பது நபர்களுக்கு அன்னதானம். திருமதி லக்ஷ்மி அம்மா அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாம் அல்ல அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் பொற்பாதங்கள்ல வேண்டிக்கிறோம். திருமதி லக்ஷ்மி அம்மா அவங்களுடைய நினைவாக அவங்களுடைய திதியை முன்னிட்டு அவங்க ஆத்மா சாந்தி அடைய வேண்டி அவங்களுடைய மகள் சாவித்ரி அம்மா கொடுத்திருக்காங்க அன்னதானம். Tiruvannamalai கிரிவல பாதையில இருக்கின்ற சாதுக்கள், சிவனடியார்கள், சிவ பக்தர்கள், அண்ணாமலையார் கோவிலுக்கு வரும் பக்தர்கள், கிரிவலம் வரும் பக்தர்கள், ஏழைகள், எளியோர்கள் போன்ற அனைவருக்கும் ஐம்பது நபர்களுக்கு இன்னைக்கு அன்னதானம் கொடுத்திருக்காங்க. திருமதி லக்ஷ்மி அம்மா அவங்களுடைய நினைவை போற்றுவோம். அம்மாவுடைய ஆத்மா சாந்தி அடையணும். எல்லாம் வல்ல அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன் பொற்பாதங்கள்ல மனதார வேண்டிக் கொள்கிறோம். எல்லாம் வல்ல ஈசன் இறைவன் அவங்க குடும்பத்துக்கு அனைத்து நல்லதையும் செய்வார் என்று வேண்டிக் கொள்கிறோம். ஓம் நம சிவாய, சிவாய நமக. அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா.
அன்பே சிவமாகும், அறிவே குருவாகும். உண்மை அறிந்தாலே அட உள்ளம் தெளிவாகும். எங்கே இருந்தாலும் உன்னை அறிந்து கொண்டால் நீயும் கடவுளும் ஒன்றே என்ற நிலையே உருவாகும்.
அன்பே சிவமாகும், அறிவே குருவாகும், உண்மை அறிந்தாலே அட உள்ளம் தெளிவாகும். குருவே சரணம், குருவே சரணம், ஞான குருவே சரணம்.
தன்னை அறியாமல் எதை நீ அறிந்தாலும் முடிவே இருக்காது, முக்தியும் கிடைக்காது. அறிவால் நீ அறிந்து சர்க்குருவை சரணடைந்தால் எண்ணம் நிறைவேறும், நெஞ்சில் ஞானம் அரங்கேறும்.
குருவே சரணம், குருவே சரணம், ஞான குருவே சரணம்.
அன்பே சிவமாகும், அறிவே குருவாகும். உண்மை அறிந்தாலே உள்ளம் தெளிவாகும்.
அன்பே சிவமாகும், அறிவே குருவாகும், உண்மை அறிந்தாலே அட உள்ளம் தெளிவாகும்.
மனமும் அடங்காமல் நல்ல குணமும் இல்லாமல் தவமே நிலைக்காது, ஞான கதவும் திறக்காது. நூலும் இல்லாமல் வாலும் இல்லாமல் பட்டம் பறக்காது, எந்த திட்டமும் ஜெயிக்காது.
நம சிவாய, நம சிவாய. இடத்துல உட்காருங்க, வாங்க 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 சாமி, போயிட்டு வாங்க. சாப்பாடு இப்ப கூட சொல்றேங்க, உங்களுக்கு எவ்வளவு தேவையோ வாங்கிக்கங்க, கொஞ்சம் கொஞ்சமா கூட வாங்கிக்கங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க, இலையில வச்சிடாதீங்க தயவுசெய்து சாப்பாட்டை. சாமி ஓம் நம சிவாய.
நல்லா இருக்கணும்.
சாமி இன்னைக்கு ஆஞ்சநேயர் ஜெயந்தி, அனுமான் ஜெயந்தி இன்னைக்கு.
ஆமாம் சாமி, ரொம்ப நல்லா இருக்கணும் சாமி.
ஓம் நம சிவாய,
எல்லாருக்கும் நல்லா இருக்கணும். நோய் நொடி இல்லாமல் தீர்காயுசா நல்லா இருக்கணும்.
நமச்சிவாய சாமி, நமச்சிவாய.
அன்பே சிவமாகும், அறிவே குருவாகும், உண்மை அறிந்தாலே அட உள்ளம் தெளிவாகும். எங்கே இருந்தாலும் உன்னை அறிந்து கொண்டால் நீயும் கடவுளும் ஒன்றே என்ற நிலையே உருவாகும்.
அன்பே சிவமாகும், அறிவே குருவாகும், உண்மை அறிந்தாலே அட உள்ளம் தெளிவாகும். குருவே சரணம், குருவே சரணம், ஞான குருவே சரணம்.
என் கண்ணுக்கே தெம்பல்ல
உங்க கண்ணுக்கு எப்படி தென்படுவ?
அப்படின்னா
உங்க கண்ணுக்கு எப்படி நான் தென்படுவேன்?
நம்ம என் கண்ணு நல்ல கண்ணு.
உங்ககிட்ட எதை கேட்க போனாலும் எதனா ஒரு விதண்டாவாதம் பேசினே இருப்ப நீ.
என்ன கண்ணு தெரியல மெய்யாலுமே.
எனக்கும் தானே என்ன தெரியல கண்ணு சுத்தமா மங்கலாவது, என்ன பண்றது?
உனக்கு இந்த வயசுலேயே கண்ணு
அதெல்லாம் வயசுன்னா வயசு. உங்க உங்க காலத்துல போனு கிடையாது, கம்ப்யூட்டர் கிடையாது, அதெல்லாம் நீங்க பார்க்க மாட்டீங்க. இந்த காலத்துல வரவங்க எல்லாம் போனோட பிறக்குறாங்க. கண்ணு பின்ன எப்படி ஆகும்? ஃபோன் பார்த்துன்னு வேற ஒர்க்கு பூரா கம்ப்யூட்டர்ல வேலை, போன்ல வேலை.
இந்த நான் ஆப்ரேஷன் பண்ணி ஒரு மாதிரியாக தான் இருந்தது. இந்த ஃபோனுக்குன்னு பார்க்குறேன்னா வலிக்குது.
ம்
ஒரு வடை ஒரு அப்பளம் போடுமா?
வலிக்கா? வலிக்குது. நீ வடை அப்பளம் சாப்பிட்டா சரியா போயிடுமா?
ஆ, அதுக்கு ரசத்தில் தொட்டு சாப்பிட்டாங்க.
சரி சரி, அப்ப கண்ணு வலி சரியாயிடும்.
ஐயோ, பரவாயில்ல, இப்படியே நமக்கு ஒருத்தவங்க தேவை
ம், தேவைதான். நேற்று ஏன் லேட் ஆகி போச்சு வரத்துக்கு?
என்ன இப்போ நான் எவ்வளோ தூரத்துலேருந்து வரதுனா மூணு கிலோமீட்டர் வரேன்.
நேற்று
இப்போ
ம் ம்
எல்லாம் எங்கே போனாலும் வாங்க சாமி, நான் பத்து வருஷமாக இங்கே படுத்துங்கிறேன், நீ இங்கே வந்து படுக்கிறானோ.
ம் இதில் கூடமா நான் பத்து வருஷமா தோ ஆ ஆ சரி சரி தாத்தா.
ஆ பின்ன பிறந்ததே இங்கே தாண்டா தம்பியா, அதுக்கிட்ட என் வாயை கொடுப்பானா? என்ன பண்ணுறது? வேற என்ன சாப்பாடு.
ம், என்ன?
அன்பே சிவமாகும், அறிவே குருவாகும். உண்மை அறிந்தாலே அட உள்ளம் தெளிவாகும். எங்கே இருந்தாலும் உன்னை அறிந்து கொண்டால் நீயும் கடவுளும் ஒன்றே என்ற நிலையே உருவாகும்.
அன்பே சிவமாகும், அறிவே குருவாகும், உண்மை அறிந்தாலே அட உள்ளம் தெளிவாகும். குருவே சரணம், குருவே சரணம், ஞான குருவே சரணம்.
அமர்வித்ததன் சொல் அருணாச்சலா.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
அகங்குகம் தீர்க்கும் அககுகை சிறைய அமர்வித்ததன் சொல் அருணாச்சலா.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.